தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல நேற்று பார்த்தோம். பவுலினுடைய கைகளினால தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். ஏன் செய்தார்னு நேற்று சொன்னேன். அப்படி அவர் என்ன விசேஷித்த அற்புதங்களை செய்தார் என்பதாக பின்பதாக வருகிற வசனங்கள் கூறுகிறது. அதை நாங்கள் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டாவது வசனம், அவனுடைய பவுலுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. என்ன நடக்கிறது அங்கே? பாடுகளினால, உபத்திரவங்களினால, அடிகளினால, துன்பத்தினால, கட்டுகளினால, அவமானங்களினால ஆண்டவருடைய சத்தியத்திற்காக இவைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இதன் மத்தியிலும் சத்தியத்தை சத்தியமாக பேசி தேவ சித்தத்தை செய்ததான அந்த பவுலுடைய உடைகளை கொண்டு போய் போடும்போது அற்புதங்கள் நடக்கிறது. யாரு கொண்டு போய் போட்டாங்க? பவுல் கொண்டு போய் போடல. இதை நல்லா வழங்கி கொள்ளணும். பவுல் போகாத இடங்கள்ல அவர்கள் அவற்றை அந்த ஆடைகளை உடைகளை கொண்டு போய் போட்டாங்க. இப்ப இருக்கிற மாதிரி நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடங்களுக்கு போகிற வசதிகள் அந்த நாள்ல இல்லை, உண்டு. ரெண்டாவது, அவருடைய ஊழியத்தை பார்க்கணும், அவருடைய வாழ்க்கையை பார்க்கணும், அவர் தேவனுக்காக பட்ட காரியங்களை பார்க்கணும், எவ்வளவு உண்மையா இருந்தார் என்பதை பார்க்கணும், எப்பொழுதும் தேவனை மகிமைப்படுத்தினார் என்பதை பார்க்கணும், எப்பொழுதும் சத்தியத்தை சத்தியமாய் பேசினார் என்பதை பார்க்கணும், எப்பொழுதும் தேவ சித்தத்தை செய்தார் என்பதை பார்க்கணும். இப்படிப்பட்டதான ஒரு ஊழியனுடைய உடுப்புகளை கொண்டே போடும்போது அற்புதங்கள் நடந்தது. ஆனா இன்றைக்கு நீ சொகுசாய் வாழ்ந்து கொண்டு ஒரு அடி இல்ல, உபத்திரம் இல்ல, துன்பங்கம் இல்ல, பாடுகள் இல்ல, நீயே கொண்டு போய் உன்னுடைய ஆடை, உன்னுடைய லேங்கிய, உன்னுடைய காரியங்களை நீயே போடுற. இது வேதத்துக்கு புறம்பானது. பவுல் உண்மையான ஊழியக்காரனா இருந்தபடியா ஆண்டவர் செய்தார். நீ இன்றைக்கு அந்த வசனத்தை புடிச்சு கொண்டு உண்மை கிடையாது, பாடு அனுபவிக்கிறது கிடையாது, நல்ல லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நல்லா திண்டு புசித்து குடித்து நல்ல உடைகளை போட்டு நல்ல கார்களை திரிஞ்சு நல்ல வீடுகளை கட்டி அதுல வாழ்ந்து கொண்டு ஜனங்களோட காசுல வாழ்ந்து கொண்டு நீ உந்த உடுப்புகளை கொண்டு போய் போட்டுவியானா அதுக்கும் பவுலுடைய உடுப்பு போட்டதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பவுலுடைய உடுப்புகளை போடும்போது ஆண்டவர் செய்த மாதிரி உண்ட உடுப்புகளை போடும்போது ஆண்டவர் செய்ய போறதும் கிடையாது. ஏதாவது நீ ஏமாத்தலாம், தள்ளலாம், உளுத்தலாம் ஒழிய, அங்கே பவுல் போடும்போது என்ன நடக்கிறது? வியாதிக்காரர்கள் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு போயிற்று. இன்னைக்கு நீ போடேக்க அப்படி நடக்கிறதா? உண்மையாகவே அந்த வியாதி அந்த மனுஷனை விட்டு போகிறதா? பிசாசுகள் அவனை விட்டு ஓடுகிறதா? பார்க்கணும். பவுல் போட்டாரு, அவரால் போக முடியாத இடத்துல பவுல் போடல, அவருடைய உடைகளை கொண்டே போட்டாங்க. அவர் போக முடியாத இடத்துல அவர்களுடைய உடையில இரத்த கரைகளினாலும் பாடுகளினாலும் உபத்திரவங்களினாலும் சத்தியத்தினாலும் தேவ சித்தத்தினாலும் நிறைந்த உண்மை முத்தமாய் தேவனை எப்பொழுதும் மகிமைப்படுத்தின ஒரு ஊழியக்காரன். அவருடைய உடைகளை போதும் நடக்கும், நடக்கணும். இன்றைக்கு நீ விசுக்கிற, எறிகிற, போடுற, விற்கிற நடக்காது. இதை நம்பி ஜனங்கள் ஏமாந்துடாதீங்க. பவுலை போல ஒரு ஊழியக்காரன் இதனால கிடையாது. அப்படி கொண்டே உடைகளை போட்டு ஆண்டவர் அதன் மூலமாக கிரியை செய்வதற்கு பவுலை போல ஒருவனும் கிடையாது. அப்படி இருந்தா ஆண்டவர் செய்வார், அப்படி கிடையாது. இப்ப செய்கிறவன் எல்லாம் அப்படி ஒருத்தனும் கிடையாது. ஆகவே ஜனங்கள் ஜாக்கிரதையா இருந்து இந்த கள்ள நரி குள்ள நரி வஞ்சிக்கிற ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வருகிற நரிகள், பட்சிக்கிறவர்கள், பெருவைத்துக்காரர்கள், ஏமாத்துக்காரர்கள், உங்களுக்கு கவனமா இருங்க. ஆவியானவர் நடத்துவாராக. ஆமென்.